தம்பி எபினேசர் அவர்கள் ஜல்லிக்கட்டு போராட்ட காலம் முதல் எனக்கு தெரிந்தவர், எதையும் கேள்வி கேட்பவர், போராட்ட குணம் உள்ளவர். இங்கே அந்த போராட்டம் தேவைப்படுவதனால் அவரை உங்கள் பிரதிநிதியாக டெல்லிக்கு செல்ல நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். நேர்மையாளர்கள் பலரும் எஞ்சி இருக்கிறார்கள் தமிழகத்தில் என்பதற்கு பேர் உதாரணம் இந்த கூட்டம். இவர்கள்தான் நாளைய மாற்றத்தின் தலைவர்கள். நான் அவர்களின் தொண்டன். மக்களை நோக்கி துப்பாக்கியை திருப்பும் தைரியம் இவர்களுக்கு வந்ததென்றால் நாம் சற்று மெத்தனமாக இருந்து விட்டோம். நம் தவறுதான். இனி அது நிகழக்கூடாது, நிகழ விட மாட்டோம். நாளை தமிழகம் எந்த திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் பெருங்கூட்டத்தின் ஒரு பகுதி இது. ஒரு தனிப்பட்ட வியாபாரிக்கு வருமானம் வர வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த மக்களின் வாழ்க்கையும் அழிக்க தயாராக இருக்கும் இவர்கள் இங்கு வரக்கூடாது. தெளிவாக சொல்கிறேன், அதற்கான கட்டுமான பணிகள் துவங்கிவிட்டன. அதில் ஒன்றுதான் இந்த தேர்தல். அந்த வாய்ப்பு, it's a window of opportunity. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இந்த 40 இடங்களில் நிறுத்தி இருக்கும் உங்கள் பிரதிநிதிகள் எல்லாம் நானே என்று நினைத்துக் கொள்ளலாம், எல்லாம் நீங்களே என்றும் நினைத்துக் கொள்ளலாம். எபினேசரையும் இந்த மின்கல விளக்கையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு புரட்சியின் அமைதியான ஆரம்பம். இது ஆரம்பம்தான், இன்னும் செல்லும் தூரம் நிறைய இருக்கிறது. நாளை அரசியல் நடத்த போகும் இந்த கூட்டம் இழந்த அரசியல் மாண்பை மீட்டெடுக்கும். இது உறுதி.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam.